தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்த மகத்தான வெற்றி கூட்டணி புதுச்சேரி உள்பட நாற்பது இடங்களிலும் மகத்தான வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையோடு எனது ஜனநாயக கடமையை நான் பிறந்து வளர்ந்த என்னுடைய புலியூர் காட்டுசகை என்னும் கிராமத்தில் இன்றைக்கு நான் வாக்களித்து என் கடமையை நிறைவேற்றியிருக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் மாலை நேரம் வரிசையில் நின்றால் அது எத்தனை மணி ஆனாலும் வாக்களிப்பதற்கான அனுமதியை நம்முடைய தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையம் அனுமதித்திருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து வாக்காளர்களும் தவறாமல் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுமாறு பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொடுமையான மிக மோசமான சட்ட வரம்பு மீறல்களை செய்து வருகிறது. எப்போதும் தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவித்த பிறகு தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில்தான் இந்திய நாடு முழுக்க இருக்கிற அனைத்து துறைகளும் இயங்கும். ஆனால் முதல் முறையாக இந்தியாவில் பாசிச பாரதிய ஜனதா அரசு தன் சதி சர்வதிகார தன்மையோடு இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மற்றும் இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை தேர்தல் காலங்களில் அதிகார துஷ்பிரயோகம் செய்ய தூண்டிவிட்டு, குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் திருமாவளவன் வீடு, அதுபோன்று கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளருடைய ஆதரவாக பணி செய்கின்ற கடலூர் மேயர் வீடு, அதுபோன்று திமுகவினுடைய ஒன்றிய கழக செயலாளர்கள், கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் வீடுகளை எல்லாம் சோதனையிட்டு ஒரு உளவியல் ரீதியாக அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்று நினைக்கிற இந்த போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மிக வன்மையாக கண்டிக்கிறேன். ஜனநாயக நாட்டில் பொதுமக்கள் துணிந்து அச்சமின்றி வாக்களிப்பதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் ஈடுபட வேண்டும். அதற்கு நேர் மாறாக இதுபோன்ற அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுவது ஜனநாயக நாட்டிற்கு ஏற்புடையது அல்ல. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக மக்கள் மிகச்சிறந்த முடிவை எடுப்பார்கள். அந்த அடி அடிப்படையில் தேர்தலுடைய ரிசல்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் நாம் அனைவருக்கும் இன்ப அதிர்ச்சியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஒடுக்குமுறைகளை அடக்குமுறைகளை ஆட்சியில் இருக்கின்ற ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு இதுபோன்ற அரசியல் கட்சியினர் மீது, பிரமுகர் மீது தூண்ட தூண்ட பொதுமக்களுக்கு மேலும் வெறுப்புத்தான் பாசிச பாரதிய ஜனதா அரசின் மீது வருகிறது. ஆதலால் கண்டிப்பாக எங்கள் திமுக தலைமையிலான இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். கண்டிப்பாக இந்த தேர்தல் பணி முடித்த பிறகு அந்த ஏரிப்பாளையம் தனி பஞ்சாயத்து பிரிப்பதை குறித்து அரசு உரிய முடிவெடுக்கும் என்று உறுதியளித்திருக்கிறார் சட்டமன்றத்தில். கட்சி கண்டிப்பாக அது நிறைவேறும்.
இல்லை, அந்த ஏரிப்பாளையம் இன்னும் இந்த தற்சமயம் வரைக்கும் யாரும் ஓட்டு போட வரல. அந்த கிராமம் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு ஏதாவது நடவடிக்கை.
இல்லை, அது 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 அவங்க அது அந்த அந்த மக்களுடைய விருப்பம். அதை நம்ம மக்களை வந்து திணிக்க முடியாது. அவங்க ஒவ்வொரு இப்போ ஏகனாபுரத்தில் இது மாதிரி நடக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் பல ஒரு சில கிராமங்களில் அவங்க மக்கள் ஒன்று கூடி அவங்க எடுக்கிற அந்த முடிவு, அந்த ஒரு முடிவை நாம் யாரும் திணிக்க முடியாது. அரசியல் கட்சியினர், அரசும் தேர்தல் ஆணையமும் மாவட்ட நிர்வாகமும் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்.